Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லியிருப்பேன். புதிர்கட்டங்களுக்கான கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்களா நண்பர்களே. புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 5 கட்டங்களை கொண்டது, 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. அடுத்த குறிப்பு, இது தமிழின் ஒரு வகை. தமிழின் ஒரு வகை, பல்வேறு வகையான தமிழ் இருக்கும். அதில் இது ஒரு வகை. இறுதி 3 எழுத்துக்கள் தமிழ்னே கூட முடியக்கூடியதாக விடை வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.